வணக்கம், welcome back to my channel Phoenix Couple Shankar with Veda. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தைத்திருநாள் வாழ்த்துக்கள், தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு தைப்பொங்கலை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தைப்பொங்கல்ங்கிறது ஒரு தமிழருக்கான பண்டிகை. அதனால் வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா சந்தோஷங்களும் செல்வங்களும் பொங்கி வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் வந்து விஷ் வந்து பண்ணிக்கிறேன். சூரிய பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் அஞ்சு டு ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்துட்டு அஞ்சு டு ஆறுக்குள்ளேயே வந்துட்டு பொங்கல் வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் பொங்கலுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஒரு த்ரீ ஓ கிளாக்கே வந்து எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சிட்டு வாசல்லாம் பெருக்கி கோலமெல்லாம் போட்டுட்டேன். நைட்டே வந்து கோலம் போட்டிருந்தேன்னா கொஞ்சம் பெருசாக போட்டிருப்பேன். நைட்டு வந்து செம்ம மழை இங்கே. உங்கள் ஊரில் மழையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். செம்மையாக மழை அடிச்சுதுங்க. அதனால் சரி நம்ம மார்னிங்கே கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு த்ரீ ஓ கிளாக்கே எழுந்திரிச்சி கோலம் போட்டேன். செம்ம குளிருங்க, மழை வேறு, காலை கீழே வைக்கவே முடியல. தை மா தை வந்தாலே தரையெல்லாம் ந நடுங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் செம்மையாக வந்துட்டு காலை கீழே வைக்க முடியாமல் அவ்வளோ கூலிங்காக வந்து இருந்தது. நான் வந்துட்டு த்ரீ ஓ கிளாக் இருந்தே வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேங்க. பட்டு நான் இருக்கிற ஸ்பீடில் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. அதனால் பொங்கல் வைக்கிறத மட்டும்தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். இது வந்து ரெண்டு நாள் வீடியோங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோ, அடுத்த நாள் வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி எடுத்த வீடியோ. மாட்டு பொங்கல் அன்றைக்கி மாட்டுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணு பொங்கல் வந்து வைப்போம். ஸோ அது வந்துட்டு தான் வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். மாட்டு பொங்கல் வீடியோ எடுக்கிறப்போ என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வந்து ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை. அதனால் கணு பொங்கல் மட்டும் உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருப்பேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு டம்ளர், ஏன்னா எல்லாத்துக்கும் வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பொங்கல் வந்து கொடுக்கறனால ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பாசிப்பருப்புங்கிற மாதிரி களைஞ்சு மூணு தண்ணியுமே வந்து நான் எடுத்து வச்சுட்டு அதை வந்து பால் கூட வந்து மிக்ஸ் பண்ணிடுவேன். நான் வந்து இப்படி தான் வந்து வைப்பேன். எல்லோரும் ஃபர்ஸ்ட்டு களைஞ்ச தண்ணியை மட்டும் எடுப்பாங்க. சில சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது தடவை களைஞ்ச தண்ணியை வந்து எடுப்பாங்க. நான் வந்துட்டு மூணு களைஞ்ச தண்ணி, ஒன்று ரெண்டு மூணுன்னு களைஞ்ச தண்ணியை எடுத்து நான் வந்து பொங்கல் வந்து வைப்பேங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பசும்பால் தான். நேற்று ஈவினிங்கே வந்து வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா பால் சொசைட்டி வந்துட்டு மார்னிங் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் வந்து திறப்பாங்க. அதனால் அப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்க முடியாதுன்ட்டு நேற்று ஈவினிங்கே வந்துட்டு ஒரு ஒரு லிட்டர் பசும்பால் வந்து இருந்தது. அதனால் அதையே வந்து காய்ச்சி வச்சாச்சு.
பொங்கல் பாத்திரங்கிறது என்கிட்ட எதுவுமே வந்து இல்லைங்க. இனிமேல் தான் பொங்கல் பாத்திரம்லாம் வந்து வாங்கணும். ஸோ பொங்கல் வைக்கிறதுனாலே இந்த நாலு வருஷமாக இந்த பாத்திரத்தில் தான் வந்து வச்சிட்ருக்கேன். அதனால் அதுலேயே வந்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் தடவி வச்சாச்சு. எங்கள் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு வந்து இருக்குது. அதனால் மஞ்சள் கிழங்கு அங்கேருந்து பிடுங்கி நான் வந்து வச்சுட்டேன். இதுக்காகவே வந்து மஞ்சள்லாம் வந்து சேர்த்து வைப்பேன். ஒரு பாட் ஃபுல்லாக மஞ்சளாக வந்து இருக்கிறதுக்காக. எப்பவும் போல் சுற்றி வந்து மஞ்சள் தழையை வந்து கட்டி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கட்டிட்டு அது வந்து பொங்கல் வந்து வச்சிடலாம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை நாங்கள் வந்து கரும்பு வாங்கவே இல்லை. ஏன்னா தோட்டத்துலேயே வந்து கரும்பு இருந்தது. அதனால் கரும்பு வாங்கி இருந்தாலும் மற்றவங்களுக்காக கரும்பு வாங்கணும் அப்படின்ட்டு ஜல்ல, அதாவது ஜோடி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி வந்து வாங்கினோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருந்தது. அந்த ஜல்ல கரும்பு வந்து நல்லா தித்திப்பாக வந்து இருந்தது. இந்த தடவை கணு வந்து கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் வந்து வந்திருக்கு. ஸோ அது கொஞ்சம் பார்த்து தான் இந்த தடவை வந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. போன தடவை பார்த்திங்கன்னா எல்லாமே சிகப்பு கரும்பாக வந்து போயிடுச்சு. பட் இந்த தடவை கரும்பு நல்லா ஸ்வீட்டாக, ஆனால் கணு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்த மாதிரி இருந்தது. உங்கள் ஊரில் ஜோடி எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்கள். இன்றைக்கி தாங்க பாலே வந்து ஃபஸ்ட்டே வந்து காய்ச்சிடக்கூடாது. பசும்பால் வாங்கிட்டோன்னா பொங்கல் வைக்கிறப்ப தான் வந்து பால் எல்லாமே வந்து பண்ணணும். ஸோ மொ முதல் நாளே வந்துட்டு ஸ்டவ்வெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மூணு களைஞ்ச அந்த பருப்பு அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே ஊற்றி சாமிக்கெலாம் வந்து நல்லா கும்பிட்டு பொங்கல் வந்து வைக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட்டியிருக்கிறது வந்து எங்கள் பாட்டியோட சாரீ. ஸோ எங்கள் பாட்டி வந்துட்டு இந்த மாதிரி தான் ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னலாக வந்து சாரீ எடுப்பாங்க. ஸோ எங்கள் பாட்டியோட சாரீ தான் வந்து கட்டியிருக்கேன். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது. ஒன் ஃப்ளீட் எடுக்கலான்னு வந்து பார்த்தேன். பட் ப்ராப்பராக வந்து அவசரத்தில் வந்து வரல. அதனால் ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி வந்து கட்டிட்டேன். ஒன் ஃப்ளீட் கீழே விட்ட மாதிரி வந்து கட்டிட்டேன். நான் மட்டும்தாங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன். சங்கரையும் பப்புவையும் அதுக்கப்புறம் தான் வந்து எழுப்பினேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் வந்து எழுப்பினேன். ஸோ அவங்களும் வந்துட்டு பொங்கல் பொங்குறதை வந்து பார்த்தாங்க. ப்ரெஷ் மட்டும் பண்ணிட்டு பார்த்தாங்க. ஸோ பொங்கல் வைக்கிறது நான் தான், ஆனால் நான் மட்டும் நல்லா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஸோ பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிழக்கு பக்கம் நல்லபடியாக வந்து பொங்கி முடிஞ்சிருச்சு. அந்த பக்கமும் ஃபஸ்ட்டு பொங்கினது அந்த பக்கம், அதுக்கப்புறம் தான் வந்து மேற்கு பக்கம் வந்து பொங்குது. ஸோ அதுவே வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருந்தது. பொங்கல் பொங்கினக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டு எப்பவும் போல் நம்ம வந்து களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் வந்து போட்டுடலாம். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கரில் வந்து போட்டேங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பொங்கல் பானையில் வந்துட்டு ப கிட்டத்தட்ட ஒரு நல்லாவே வந்து வெந்துருச்சு. ஸோ இன்னும் பாகு போட்டு கலரத்துக்காக குக்கரில் போட்டு தான் வந்து பாகு போட்டு கலரினேன். அதாவது நான் இந்த தடவை யூஸ் பண்ணது வெல்லம் தான். ஸோ நல்லா அச்சு வெல்லம்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை நல்லா வந்து யூஸ் பண்ணேன். அதுவும் வந்து நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வந்திருந்தது. நல்லா பச்சை கற்பூரம்லாம் வந்து போட்டு நெய், பாதாம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வந்து இருந்ததுங்க பொங்கல். ஸோ அடுத்தது சாமிக்கு தான் வந்து நெய்வேத்தியம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிடலான்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றி கா சாம்பிராணியெல்லாம் வந்து காட்டிட்டு தீப தூப ஆராதனை இதெல்லாம் வந்து எப்போ போல் வந்து பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து ஃபஸ்ட் வந்து பண்ணிடலாம். இந்த தடவை வந்து நான் கலசம் வந்து வச்சுருந்தாங்க, குலதெய்வ கலசம் வந்து வச்சுட்டு தான் வந்துட்டு நான் இந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணேன். காப்பு கட்டினது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே வந்து முடிஞ்சுது. ஆறு மணிக்கு மேலே தான் வந்து வீடு ஃபுல்லாக வந்து காப்பெல்லாம் வந்து கட்டினேன். கா வண்டிக்கெல்லாம் வந்து காப்பெல்லாம் வந்து கட்டுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் மாதிரி தான். ஸோ இந்த தடவை தான் வந்துட்டு கலசம் வச்சு பூஜை வந்து பண்ணியிருக்கேன். ஸோ கலசம் வந்துட்டு நான் முதல் நாளே வந்து வச்சுட்டேன். காப்பு கட்ட முதல்லே வந்துட்டு க குலதெய்வ கலசம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காப்பு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். தீபதூப ஆராதனை எல்லாம் வந்து வீட்டுக்கெல்லாமும் வந்து காட்டிடலாம் அப்படின்ட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டு நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் வந்து காட்டினேன். பொங்கல்ங்கிறது எப்போ போல் குலதெய்வத்தை போயிட்டு பொங்கல் வைக்கிற வழக்கம் வந்து சில பேர்த்துக்கு வந்து உண்டு. ஸோ நானும் வந்து எதிர்பார்த்தேன், பட் போக முடியல. ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம். ஏன்னா நிறைய ஊர் சுற்றியாச்சு. நியூ இயர் ஆரம்பித்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஊர் வந்து சுற்றிக்கிட்டே தான் வந்து இருக்கும். அதனால் பட்ஜெட் ப்ராப்ளம். ஸோ வீட்லேயே வந்துட்டு குலதெய்வ கலசம் வச்சு பொங்கல் வந்து பண்ணியாச்சு. தமிழர் திருநாள். ஸோ அதனால் நம்ம நல்லா ஜம்முன்னு தமிழர்கள் மாதிரி வேஷ்டி சட்டை புடவை இதெல்லாம் வந்து கட்டிட்டு, குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா பட்டு பாவாடை சட்டை, குட்டி வேஷ்டி சட்டையெல்லாம் வந்து போட்டு செலிப்ரேட் பண்ணோம்னா அந்த அடையாளம் வந்து என்றைக்குமே வந்து மாறாது. ஸோ அந்த டைமில் தான் வந்து ஜல்லிக்கட்டு எல்லாமே வந்து நடக்கும். எத்தனை பேர் தான் வந்துட்டு ஜல்லிக்கட்டு சொன்னாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து நம்ம மறந்துடவே வந்து கூடாதுங்க. ஜல்லிக்கட்டுங்கிறது நம்மளோட அடையாளம். அது எக்காரணத்து கொண்டும் கொடுத்துடக்கூடாது. எல்லா விளையாட்டுலேயும் எல்லா ஆபத்தும் தான் வந்து இருக்கும். இப்போ ஸ்விம்மிங் பண்ணுறாங்கன்னா எத்தனையோ பேர் மூழ்கி போயிருப்பாங்க, என்னெல்லாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம அடையாளம், நம்ம வீரர்களுக்கான ஒரு பெருமை எல்லாமே வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் தமிழர் திருநாள் லைனாக வந்து வந்துக்கிட்டே வந்து இருக்கும். அது எப்போவுமே நம்ம உரிமையை விட்டு கொடுக்கவே கூடாதுங்கிறது தான் என்னோடய கருத்து. நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுக்காதீங்க, எல்லாமே வந்து பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணது தான்.
பொங்கல் சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு சூரிய பகவானுக்கு கொஞ்சமாக வந்துட்டு தொன்னையில் வந்து சக்கரை பொங்கல் வச்சு தீப தூப ஆராதனைலாம் வந்து காட்டி சூரிய பகவானுக்குரிய நூற்றி எட்டு போற்றிகள் வந்து படிச்சுட்டு நெய்வேத்தியம் வந்து பண்ணி முடிச்சாச்சு.
அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து குலதெய்வத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் மா மாடு கண்டிப்பாக எல்லார்.
எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கும். ஸோ மாட்டுக்கான பொங்கலையும் வந்து வச்சுட்டு எல்லாருமே உறவுகள் எல்லாருமே வந்து பக்கத்தில் தான் வந்து இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் போயிட்டு நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு. ஏன்னா அறுவடை, அதாவது நெல் அறுவடை வந்து அந்த மாதம் தான் வந்து செஞ்சுருப்பாங்க. ஸோ பரிமாறி இருக்கிறது தான், அன்பை வந்து பரிமாறிக்கிறது தான். அடுத்து வந்து கரிநாள். ஸோ எல்லாமே தெரியும். அதனால் அது அப்படியே லைனாக வந்து போயிட்டே இருக்கும். ரொம்ப வந்துட்டு ஃபேமஸாக வந்து கொண்டாடுறது இந்த பொங்கல் தான். ஏன்னா அது வந்து தமிழர்களுக்கான தெரிஞ்சோடனே விவசாயி நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் தமிழர்கள்லாம் வந்துட்டு சில மரபுகள்லாம் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, அதனால அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கணு பொங்கல் அடுத்த நாள், அதாவது மாட்டு பொங்கல். எங்கள் அம்மா வீட்டு சைடில் வந்துட்டு சகோதரன் சகோதரிகளுக்காக செய்கிறது. இப்போது வந்து சகோத இருந்தான்னா சகோதரன், அதாவது தம்பி அண்ணா வந்து இருந்தாங்கன்னா அண்ணா தம்பிக்காக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி கணு வந்து வைக்கிறது. கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த கணு வந்து வைக்கிறது வந்து வழக்கம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு செவன் தான். ஸோ ஃப்ரெஷ்ஷானவங்க குளிச்சுட்டு வைக்கிறவங்களும் உண்டு. நான் வந்து அப்படியெல்லாம் இல்லை, நல்லா ப்ரெஷ் மட்டும் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நான் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் மட்டும் பாருங்கள், இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் இது இருக்கும் இல்லைங்களா, மஞ்சள் தர அதெல்லாம் கொஞ்சம் பொரித்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு விளக்கேற்றி அஞ்சு இது வந்து வைப்பாங்க. முதல் நாள் வந்து பண்ண சக்கரை பொங்கல், வெள்ளை சாதம், குங்குமத்தால் பண்ண சாதம், மஞ்சள்னால் பண்ண சாதம், கரும்பு. ஸோ இதை தான் வந்துட்டு வச்சு காக்கா பொடி வச்சேன், கண்ணுப்பொடி வச்சேன், காக்காவுக்கு எல்லாம் கல்யாணம் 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது எத்தனை பேர் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து என் தம்பி நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நான் சின்ன வயசுலேருந்தே வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் இயர்ஸ் விட்டுருங்க. என் தம்பி வந்து சிக்ஸ், நான் சிக்ஸ் இயர்ஸாக இருக்கப்போ பிறந்தான். ஸோ அவன் பிறந்ததுலேருந்தே நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ஃபு ஃபுல்லாக வந்துட்டு என் தம்பிக்காக மட்டும்தான். என் தம்பி நல்லா இருக்கணும், கூட பிறந்தவன் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு பண்ணுறது தான் வந்து இது. காக்கா பொடி வச்ச உடனே வந்துட்டு எப்பவும் போல் தீப தூப ஆராதனையெல்லாம் வந்து காட்டிட்டு நெய்வேத்தியம் வந்து பண்ணிவிட்டு கொஞ்சம் இதை தட்டத்தில் வந்து கொஞ்சம் அரிசி சாதம்லாம் மீதி ஆயிருக்கும் இல்லையா, ஸோ அதை எடுத்து ஆரத்தி வந்து எடுத்துடணும். ஸோ அவ்வளோதான். பண்ணுறவங்க நெத்தியில் வந்துட்டு மஞ்சள் கிழங்கு இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து மூணு தடவை தேய்ச்சிட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு சாமிக்கெல்லாம் வந்து வேண்டிட்டு நம்ம வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நான் பா பண்ணுறதை பார்த்தாலே உங்களுக்கு ப்ரொசீஜர் வந்து தெரியும். அதனால் ஃபுல் வீடியோவே நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சுதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழர் மா மரபு மாறாமல் தைப்பொங்கல் திருநாளாகட்டும், அப்புறம் மாட்டுப்பொங்கல் ஆகட்டும், மாட்டுக்கு பொங்கல் வச்சு கரிநாள் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணேன். எங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உரி அடிக்கிறதுலேருந்து, பொங்கல் வைக்கிறதுலேருந்து, கோல போட்டியிலேருந்து, கையிழுத்தல் போட்டியிலேருந்து, பாட்டில் தண்ணி ரொப்புறதுலேருந்து எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக தீர்த்த குடம்லாம் எடுத்து அம்மனுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி நல்லபடியாக தீப தூப ஆராதனையெல்லாம் வந்து காட்டி தமிழர்கள் ம மரபு மாறாமல் எல்லோரும் புடவை வேஷ்டி எல்லாம் கட்டிட்டு சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணோம். அது ஃப்ளாட்டில் இருந்தால் என்ன, காட்டுக்குள்ளே இருந்தால் என்ன, எங்கே இருந்தால் என்ன, ஃபாரினில் இருந்தால் கூட என்னங்க, நம்ம தமிழ் மரபு வந்து எங்கே இருந்தாலும் மாற்றவே முடியாது. நம்ம தமிழர்களுக்கான பண்டிகையும் நாம் வந்து மாற்றிட வேண்டாம். அது வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரி கொண்டு போக வேண்டாம். நம்மளுக்கு இருக்கிறது ஓரஞ்சு பண்டிகை மட்டும்தான். டெக்னாலஜி வளர வளர பண்டிகையும் வந்து அழிஞ்சிட்டு வருது. இப்போதைக்கு தீபாவளி, பொங்கல், ஸோ இது மட்டும்தான் வந்து இருக்குது தமிழருக்கான பண்டிகை. அது என்றைக்குமே வந்து நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ நீங்களும் வந்து இந்த வருஷம் விட்டாலும் சரி, அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பழங்காலத்தில் எப்படி செலிப்ரேட் பண்ணமோ ஒரு சில விஷயங்கள் அப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஜெனரேஷன் அதை கண்டிப்பாக வந்து பார்க்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோடய கருத்து. இதோடு இந்த வீடியோ வந்து முடிஞ்சுதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாளும் வாழ்த்துக்கள். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.